Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே முறுகல் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றது. நேட்டோ நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா இனி தன்னுடைய ஆயுதங்களை பாவிக்கலாம் என்று அவர் ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது நேற்று தெரிவித்திருக்கின்றார். இப்படி ஒரு கடினமான கருத்து பலரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எந்த நேட்டோ நாடு மீது தாக்கப் போகின்றார் என்பது தெரியவில்லை. ஆனால் இவ்வாறு அவர் கூறியதற்கான முதல் காரணம், நேட்டோ நாடுகள் இப்பொழுது ரஷ்யாவிற்கு எதிராக நேரடியாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றன. முதலாவது அமெரிக்காவினால் வழங்கப்பட்டிருக்கின்ற அதிநவீன ஏவுகணையாகிய அட்டாக் MS என்பது சாதாரணமானவர்களினால் கையாள முடியாது. உக்ரேனியர்களுக்கு அது குறித்த கல்வி அறிவு கிடையாது. எனவே அமெரிக்க படைகளும் நேட்டோ படைகளும் அங்கு நின்று உக்ரைனின் போரில் உக்ரேனிய இராணுவ உடையை அணிந்தபடி இதை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது தங்களுக்கு தெரியும் என்று கூறியிருக்கின்றார். தங்களுடைய சட்டலைட் படங்கள் மிக அண்மையில் இவர்களை கண்காணித்து இது நேட்டோவினுடைய இராணுவம் தான் என்பதை அறிந்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து என்ன? நேட்டோ நாடுகள் உக்ரைனினுடைய எல்லைக்கு வெளியால் நின்று போர் புரிந்தால் மட்டும்தான் நேட்டோ ரஷ்யா எதிர் என்பது அல்ல. நேட்டோ உலகத்தில் எங்கு மறைந்திருந்து ரஷ்யாவிற்கு எதிராக போர் புரிந்தாலும் அது நேட்டோ ரஷ்யா போராகவே அமையும். ரஷ்யாவிற்கு உள்ளே எத்தனை கிலோமீட்டர்கள் வரை வருகின்றது என்பது இங்கு ஒரு பிரச்சனையே அல்ல. இதை யார் பாவிக்கின்றார்கள் என்பதுதான் பிரச்சனை என்றவர் கூறினார். எனவே எரிந்திருக்கும் கல்லை கடிக்கின்ற புத்தியற்ற நாய்கள் போல இருக்க முடியாது என்பதும், கல்லை யார் வீசி எறிந்தார் என்பதும், அதை வீசி எறியும்படி திரைமறைவில் இருந்து சொன்னவர் யார் என்பதும் தமக்கு தெரியும் என்ற பொருள்பட கருத்துரைத்த அவர், இதற்கு காரணமானவர்கள் மீது தேவை ஏற்படின் தாக்குதல்களை நடத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார். லெட்லாண்டில் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் ஒன்று நேட்டோவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டதன் பின்னதாக ரஷ்யா இந்த இடத்திற்கு நகர்ந்திருக்கின்றது. இவ்வாறு ரஷ்ய அதிபர் காட்டமான கருத்தை கூறியதற்கான காரணம், இப்பொழுது மத்திய கிழக்கிற்கு விஜயம் செய்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று உக்ரைன் தலைநகர் கியேவ் சென்று உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் பேசிய பொழுது செலன்ஸ்கி அவரிடம் ரஷ்யாவை கட்டுப்படுத்துவது எப்படி, ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை நடத்தி ஒரு போர் நடைபெறுகின்றது என்பதை ரஷ்யர்களுக்கு புரிய வைக்கின்ற பொழுதுதான் உள்நாட்டில் ஏற்படும் நெருக்கடி காரணமாக ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தி சமாதான பேச்சுக்களுக்கு வரும். ஆகவே நாங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை நடத்த வேண்டிய தருணம் வந்துவிட்டது, இதற்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டிருந்தார். இது தொடர்பாக நேற்று மாலை போலந்து நாட்டிற்கு வந்த அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ரொடோஸ்லோவ் சிகோர்ஸ்கி போலந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இணைந்து ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தினார். அந்த ஊடகவியலாளர் மாநாட்டில் உக்ரைன் தனக்கு தேவை ஏற்படின் ரஷ்யாவிற்கு உள்ளே அமெரிக்க ஆயுதங்களை பாவித்து தாக்குதலை நடத்தலாம், அதற்கு தடை எதுவும் கிடையாது என்று அவர் கூறினார். உக்ரைனை பொறுத்தவரையில் போரை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அதற்கான தந்திரோபாயங்களை அது கையாளத்தான் வேண்டும், அதற்குள் தலையிட முடியாது என்று அவர் கூறியிருப்பது அதிர்ச்சி தரும் ஒரு செய்தியாக இருந்தது. இதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் தேவை ஏற்படுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை உக்ரைன் நடத்தலாம் என்றும் கூறியிருந்தார். இதுதான் ரஷ்ய அதிபர் உக்ரைன் அவ்வாறு தாக்குமாக இருந்தால் நேட்டோ நாடுகளுக்குள் நாங்கள் தாக்க வேண்டி வரும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய குண்டுவீச்சு விமானங்கள் கடந்த இரவு வடகிழக்கு உக்ரைனில் வீசிய குண்டில் 3 பேர் மரணமடைந்து 9 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். கார்கிவ் நகரத்திற்கு தெற்கே 140 கிலோமீட்டர் தொலைவில் புரோவா நகரில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பகுதியில் கடந்த சில தினங்களில் 57 தாக்குதல்களை ரஷ்யா நடத்தியிருக்கின்றது. உக்ரைனினுடைய ஊடுருவல் இடம்பெற்ற குர்ஸ்க் நகர பகுதியிலே 10 ரஷ்யர்களை சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருப்பதாகவும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. எனவே உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலையும் ரஷ்யா நேட்டோ நாடுகளுக்கு உள்ளே தாக்குதலையும் நடத்துகின்ற பொழுது போரானது முதல் கட்டத்தில் இருந்து முழுமையான போராக மாறப்போகின்றது. உக்ரைன் ரஷ்யா போர் என்பது மாறி ரஷ்யா நேட்டோ போர் என்கின்ற இடம் நோக்கி வெகு விரைவில் பாகம் 2 நகரப்போவதன் அடையாளமாக இருக்கின்றது. பாகம் 2 நகரமாக இருந்தால் மத்திய கிழக்கில் நடக்கின்ற போர் பாகம் 1உடன் முடிவடையாது, அதுவும் விஸ்தாரம் பெறும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த அளவு தூரம் ஆபத்தான ஒரு திசையில் உக்ரைன் காசா போர்கள் திசை திரும்ப போகின்றன. இதற்கிடையில் போலியோ தடுப்பூசிகளை போடும் பணிகளை காசா பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபை பெருமளவில் முடிவிற்கு கொண்டு வந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.